ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஆஸ்திரேலியர்கள் அடிப்படை உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய சிரமப்படுவதாக ஒரு கணக்கெடுப்பு வெளிப்படுத்தியுள்ளது. OzHarvest என்ற தொண்டு நிறுவனம் சமீபத்தில் நடத்திய ஒரு கணக்கெடுப்பின்படி, பல ஆஸ்திரேலியர்கள் உணவு வாங்குவதோ அல்லது போதுமான உணவு விநியோகத்தை பராமரிப்பதோ கடினமாக காணப்படுகிறது. இந்த உணவு பாதுகாப்பின்மை மக்கள் தொடர்ந்து சத்தான உணவை அணுக முடியாத இயலாமையை பிரதிபலிக்கிறது. இந்த நெருக்கடியை ஒரு கண்ணுக்கு தெரியாத தேசிய அவசர நிலை என்று OzHarvest அழைக்கின்றது. உணவு பாதுகாப்பின்மையை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு தேசிய உத்தியையும் இதை நிவர்த்தி செய்ய தொண்டு நிறுவனங்களும் சமூகமும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்றும் OzHarvest அழைப்பு விடுக்கிறது. உணவு பாதுகாப்பு, உணவு கழிவுகள் மற்றும் உணவு முறை தீர்வுகளை ஒருங்கிணைக்க உணவு அமைச்சரை நியமிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்படுகிறது. அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு, தேக்கமடைந்த ஊதியங்கள் மற்றும் அதிகரித்து வரும் வீட்டுச் செலவுகள் மற்றும் எரிசக்தி கட்டணங்கள் காரணமாக ஆஸ்திரேலியர்கள் உயிர் வாழ்வதற்காக உணவை தியாகம் செய்ய வேண்டியுள்ளது என்றும் OzHarvest சுட்டிக்காட்டுகிறது. அடிப்படை உணவு தேவைகளில் அதிக எண்ணிக்கையிலான மக்கள் தெற்கு ஆஸ்திரேலியாவில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதைத் தொடர்ந்து முறையே விக்டோரியா, குயின்ஸ்லாந்து மற்றும் நியூ சவுத் வேல்ஸ் ஆகியவை அடங்குகின்றன.